Tiruppur மாவட்டம் அவிநாசி திருமலை கவுண்டம்புதூரை சார்ந்திருக்கிற பட்டியலினத்தை சார்ந்திருக்கிற பழனிசாமியுடைய மனைவி பாப்பால் புரட்சித் தலைவர் மதிய சத்துணவு திட்டத்தின் கீழ் சமையலராக நியமிக்கப்பட்டவர், அரசு ஊழியர். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் பணி நியமனம் செய்யப்பட்டு அந்த பகுதியிலே தன்னுடைய பணியை துவக்கினார். அப்படி துவக்கப்பட்ட காலத்திலேயே அந்த திருமலை கவுண்டம்புதூரில் இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள், கவுண்டரினத்தை சார்ந்தவர்கள் பட்டியலினத்தை சார்ந்திருக்கிற பாப்பால் சமைக்கக்கூடாது என்று சொல்லி அன்றைய காலத்திலிருந்து அவரை அங்கிருந்து விரட்டி அங்கிருந்து பல ஊர்களுக்கு மாற்றி சென்று மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தே ஆண்டு அங்கு இருக்கக்கூடிய பள்ளியிலே சேர வந்தார். உயர்நிலை பள்ளியிலே இருக்கக்கூடிய மதிய உணவு சமையலர் ஓய்வு பெற்ற காரணத்தினால் அவரை கூடுதல் பொறுப்பாக நியமித்தார்கள். அப்போது இருந்த பத்மா என்று சொல்லக்கூடிய வீடியோ அவர்கள். ஆனால் அப்படி அவர் தன்னுடைய பணியாற்ற போன போது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலத்திலேயே அவர் பணி செய்ய விடாமல் விரட்டடிக்கப்பட்ட காரணத்தினாலும் அவர் பட்டியலத்தை சார்ந்தவர் எப்படி ஆதிக்க சாதியை சார்ந்திருக்கிற மக்கள் வசிக்கிற பகுதியிலே இவர் சமைத்து சாப்பிடுவது என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் பழனிசாமி கவுண்டருடைய தலைமையில் அங்க இருக்கிற கவுண்டரத்தை சார்ந்திருக்கிற மக்கள் திட்டமிட்டே ஒரு தீண்டாமை கொடுமையை இந்த தேசத்தில் குடியரசு சட்டம் உருவாக்கப்பட்டு எழுபத்தி ஆறாம் ஆண்டை நாம் இன்றைக்கு நினைவு கொண்டிருக்கிறோம். ஆர்டிகிள் செவன்டீன் பிரகாரம் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது சொல்லக்கூடிய வார்த்தையை புரட்சியாளர் அம்பேத்கர் அரசு சாசனத்துடைய மூன்றாவது பகுதியை புகுத்திருக்கிறார். ஆர்டிகிள் ஃபோர்டீன் பிப்டீன் படி அனைவருமே சட்டத்தின் முன் சமமானவர்கள், சம வாய்ப்பு உண்டு. அதே போல் இன்றைக்கு யாரையும் ஜாதி, மதம், தொழில், பால் ஆகியவற்றால் பாகுபாடு காட்டக்கூடாது. இப்படிப்பட்ட சட்டம் நீதிமன்றத்தால் அணுகி நிறைவேற்றக்கூடியவை. அதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்கொடுமை தடுப்பு சட்டம், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடிகள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கி அது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வலுப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த சட்டங்கள் எல்லாம் நடைமுறையில மட்டும் இன்றைக்கும் கூட வரவில்லை. காரணம், ஆட்சியாளர்களே காவல்துறையே சாதியமாக இருக்கிற காரணத்தால் தான் இந்த சட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. பாப்பால் என்று சொல்லக்கூடிய அரசு ஊழியர் அவர் பட்டினத்தை சார்ந்த ஒரே காரணத்திற்காக சமைக்க விடாமல் அவரை தடுத்து மட்டுமல்ல, மறுநாள் கேட்டை பூட்டி அவரை உள்ளே விட தடுத்தார்கள். ஆனால் என்ன துரதிருஷ்டம் என்று கேட்டால், இதை தடுக்க வேண்டிய பிடிஓ, தடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகளே அன்றைக்கு தடுக்கவில்லை. இதை எதிர்த்து அன்றைக்கு அன்றைக்கு இருந்த சூழ்நிலையிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, பெரியார் விடுதலை கழகம், ஆதிதிராவிடர் நம்முடைய ஆதித்தமிழர் பேரவை என்று சொல்லக்கூடிய அனைத்து பேரவையின் மக்களும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. துரதிருஷ்டவசமாக இது நம்முடைய திருப்பூர் மாவட்டத்திலே ஒரு இதற்கான சிறப்பு நீதிமன்றம் உருவாக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த இத்தனை ஆண்டு காலத்திலே இதுவரைக்கும் இது போன்றிருக்கிற வன்கொடுமை வழக்குகளிலே தண்டனையே கிடையாது. அனைவரும் விடுதலை பெற்று விட்டார்கள். இந்த வழக்கிலே முப்பத்தி ஐந்து பேர் குற்றம் சாட்டப்பட்டார்கள். அந்த முப்பத்தி ஐந்து பேரோடு சேர்ந்து இந்த செயலுக்கெல்லாம் காரணமானவர் இருக்கக்கூடியவர் பத்மான்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து சரி மீனாட்சி சொல்லக்கூடிய முப்பத்தி ஆறாவது குற்றம் சாட்டப்பட்டவர். அவர் பிடிஓ, இவருடைய மேல் அதிகாரி, இவருக்கு பாதுகாப்பு தர வேண்டியவரே அவர்தான். ஆனால் அவர் இவருக்கு பாதுகாப்பு தருவதற்கு மாற்றாக இவரை மாற்றுவதற்கு முயற்சித்தார் மீண்டும். அதுதான் இன்றைக்கு தவறு என்று சொல்லி இந்த வழக்கிலே வன்கொடுமை தடுப்பு வழக்காக பதியப்பட்டு இந்த வழக்கு விசாரணையை சிறப்பு புலனாய்வு முறையில் டிஎஸ்பி அவர்கள் எடுத்து விசாரித்தார்கள். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் ரூல் செவன் என்று சொல்லக்கூடிய விதி ஏழின் பிரகாரம் இது போன்றிருக்கிற வன்கொடுமை வழக்கில் விசாரிக்கக்கூடிய அதிகாரி, காவல்துறை அதிகாரியே இந்த சட்டத்தில் படி police officer not below rank of D S P having knowledge and experience என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார்கள். இந்த சட்டத்துடைய நுட்பமும் அறிவும் இருக்கின்றவர் தான் போட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த சட்டங்கள் எல்லாம் அமல்படுத்தப்படவில்லை. ஆகவே இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, அதில் போட்டிருக்கிற குற்றச்சாட்டிலே முப்பத்தி ஆறாவது குற்றஞ்சாட்டப்பட்டவராக பிடிஓ மீனாட்சி சேர்க்கப்பட்டார். அவர் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று தன்னை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி முறையான நம்முடைய எதிர் தாக்குதல் இல்லாத காரணத்தினால் விடுவிக்கப்பட்டு விட்டார். முப்பத்தி ஐந்து பேர் மட்டும்தான் இந்த வழக்கிலே அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக ஒன்று கூடி தடுத்து அரசு ஊழியரை பணியாக்க விடாமல் தடுத்து, அது மட்டுமல்ல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய மூன்று ஓ ஒன்று அதில் இருக்கக்கூடிய ஆர் மற்றும் எஸ், அதாவது பொது ஒரு பட்டியலிடத்துக்காரரை பொது இடத்திலே திட்டுவதும் அவமானப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் அவரை பணிவிடாமல் செய்வதும் என்பது குற்றமாகும். இந்த வழக்கிற்கெல்லாம் குற்றச்சாட்டு வணையப்பட்டது. அந்த சமயத்தில் கோகுல்ராஜ் வழக்கில் நான் இருந்த காரணத்தினால் இந்த வழக்கிலே வழக்கறிஞர் பாண்டியன் அவர்களை இந்த வழக்கிலே சிறப்பு வழக்கிலாக போட வேண்டும் என்று கேட்டு அவரும் ஒத்துக்கொண்டார். அந்த அடிப்படையில் தான் பாப்பால் அவர்கள் கேட்க வழக்கறிஞர் பாண்டியனை இந்த வழக்கிலே சிறப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டு அவர் இந்த வழக்கு மன்றத்துக்கு வந்தார். ஆனால் இந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற பிரிவுகள் எல்லாம் சரியான முறையிலே இல்லை என்று சொல்லி நாங்கள் பாப்பாவுக்காக நாங்கள் வழக்கு தொடுகிறோம் என்று கேட்டால், இந்த சட்டத்திலே மட்டும்தான் பாதிக்கப்பட்டவர் தனக்காக ஒரு சிறப்பு வழக்கறிஞரை வைத்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, தன் சார்பாகவே ஒரு வழக்கறிஞரை வைத்துக் கொண்டு வாதாட முடியும். அந்த அடிப்படையிலே பாப்பாளுக்காக நான் தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞராக இதில் ஆஜரானேன். சிறப்பு வழக்கறிஞராக வழக்கறிஞர் பாண்டியன் ஆஜரானார். இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் அந்த குற்றச்சாட்டு வணைகிற போதே இதில் முறையான விசாரணை இல்லை, தொடர் விசாரணை வேண்டும் என்று கேட்டு மனு போட்டோம். நம்முடைய பழைய குற்றவியல் நடைமுறை சட்டத்துடைய நூற்றி எழுபத்தி மூணு உபப்பிரிவு எட்டின் பிரகாரம் தொடர் விசாரணை கேட்க முடியும். ஆனால் இந்த வழக்கிலே அந்த மனுவை போட்டும் கூட போட்ட அன்றைக்கே தள்ளுபடி செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கிலே திறம்பட வாதாடினார் நம்முடைய வழக்கறிஞர் பாண்டியன் அவர்கள். இதில் பல குறைகள் அரசு தரப்பில், காவல்துறை தரப்பில் பல குறைகள் இருந்தாலும் கூட அந்த குறைகளை எல்லாம் களைந்து விசாரித்தார்கள். இந்த வழக்கில் பல ஆசிரியர் பெருமக்களே பிறல் சாட்சியாக மாறினார்கள். நமக்கு தெரியும், தமிழ்நாட்டில் பல பல வழக்குகள், கோகுல்ராஜ் வழக்காகட்டும், கௌசல்யா வழக்காகட்டும், தமிழ்மாறன் வழக்காகட்டும், பல வழக்குகளில் அப்படிதான் அதிகாரப்பூர்வமான ஆட்சி சாட்சிகளை பிறந்து போவார்கள். அப்படியெல்லாம் பிறந்து போயிருந்தாலும் கூட இந்த வழக்கிலே இறுதியாக இன்றைக்கு இருதரப்பு வாதங்களும் கேட்கப்பட்ட பின்னால் தீர்ப்புக்காக போடப்பட்டது. அப்படி தீர்ப்பிலே மொத்தம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐந்து பேரில் நான்கு பேர் இறந்து விட்டார்கள். நான்கு பேர் போக மீதி இருக்கிறவர்களில் A one Palanisamy Gounder, A ஃபோராக இருந்த Sakthivel, A six Shanmugam, A seven Vellingiri, A nine Duraisamy, A twenty six இருக்கக்கூடிய சீதாலட்சுமி சண்முகத்துடைய மனைவி, இவர்கள் மட்டும்தான் நீதிமன்றம் குற்றவாளிகள் என்று தீர்மானித்து அவர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் நூற்றி நாற்பத்தி ஏழு அன்லாஃபுல் அசம்பிளி, முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று சட்டவிரோதமாக ஒரு ஒருவரை தடுத்திருத்துதல், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரகாரம் இவர்களை வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்தது, ஒருவருடைய பணியை செய்ய விடாமல் தடுத்தது என்கின்ற வகையிலும், அது மட்டுமல்ல அவர்களை சமூக ரீதியாக பகிஷ்கரித்தது என்ற ஒரு நான்கு பிரிவின் கீழ் மட்டும்தான் நம்முடைய விசாரணை நீதிமன்றம் இவர்களை எல்லாம் குற்றவாளிகள் என்று தண்டித்து மற்றவர்கள் எல்லாம் விடுதலை செய்துவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறவர்கள் மீது இந்த நூற்றி நாற்பத்தி ஏழின் கீழ் இந்திய கீழ் ரெண்டு ஆண்டுகள் அவர்களுக்கு கடுங்காவல் தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும், முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பிரிவின் கீழ் ஒரு மாதம் தண்டனையும், அதே போல் இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய பிரிவு மூணு உபப்பிரிவு ஒன்று ஜெட் இ என்படி ரெண்டு ஆண்டுகள் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும், பிரிவு மூணு உபப்பிரிவு ரெண்டு சியின் கீழ் அவர்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறார்கள். இந்த தண்டனை பற்றி எப்பொழுதுமே ஒருவர் குற்றவாளி என்று தீர்மானித்த பின்னால் அவர் கொடுக்கக்கூடிய தண்டனையை பற்றி வழக்கறிஞர்கிட்ட கேட்க வேண்டும். அந்த அடிப்படையிலே குற்றம் சாட்டப்பட்டுள்ள தரப்பிலும் அதே போல் சிறப்பு வழக்கறிஞர் மத்தியிலும் அதே போல் நானும் பாப்பாளுக்காக வாதாடினோம். இது போன்ற குற்றங்கள் எல்லாம் ஒரு கொடிய குற்றங்கள். கேவலம் சாதிய குற்றங்கள். சாதி என்பது சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய தடைக்கல். இந்த சாதி வன்முறையால் தான் சமூகம் பிளந்துபட்டு கிடக்கிறது. ஆகவே பட்டியலினத்துக்காரர்களுடைய இன்றைக்கு சாதியை ஒழித்து தீண்டாமையை ஒழித்து சமப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. ஆகவே இது போன்ற வழக்குகளிலே ஏதோ திடீரென்று நடந்திருக்கிற ஒன்றல்ல. பாப்பால் ஏறக்குறைய எட்டாண்டு காலமாய் பந்தாடப்பட்டவர். ஒரு அவருக்கு குடிப்பரு வீடு கூட கிடையாது, குடிப்ப இல்லை. அப்பேற்பட்டவரை எட்டு ஆண்டுகள் ஓட ஓட விரட்டியது மட்டுமல்லாமல் ஒரு தான் அரசு ஊழியராக இருந்து கொண்டு தன்னுடைய பணியை செய்ய விடாமல் சாதியை சொல்லி இழிவுபடுத்தி திட்டிருக்கிற இந்த வழக்கில் இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தீர்ப்பு ஒரு வாரத்திலே நாங்கள் எதிர்பார்த்தபடி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்துடைய பல பிரிவுகளின் கீழ் தண்டிக்கப்படாவிட்டாலும் கூட இந்த தீர்ப்பு ஒரு வகையிலே வரவேற்கத்தக்கது என்று கேட்டால், திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற சமூக கொடுமைகள், அடக்குமுறைகள் ஒன்றல்ல இரண்டல்ல. இதுதான் முதல் முறையாக திருப்பூர் மாவட்டத்திலே தண்டிக்கப்பட்ட வழக்காக இருக்கிறது. அந்த வகையிலே நான் இந்த வழக்கை திறம்பட நடத்திய வழக்கறிஞர் பாண்டியன் அவர்களை பாராட்டுகின்றேன், நீதிமன்றத்தை நான் பாராட்டுகின்றேன். என்று கேட்டால் இந்த இந்த அளவுக்காவது அவர் தண்டனை கொடுத்திருக்கின்றார். ஆனால் பாப்பாலை பொறுத்தவரையிலும் அந்த அந்த அமைப்பை பொறுத்தவரையிலும் நாங்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே விடுவிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் உரிய பதிவு உரிய பிரிவுகளின் கீழ் தண்டிக்கப்படும் என்பதற்காகவும் மேல்முறையீடு செய்ய இருக்கின்றோம். என்று கேட்டால் இந்த சட்டத்தினுடைய அடிப்படையை, ஆன்மாவை என்றைக்கு சமூகம் புரிந்து கொள்கிறதோ அப்பொழுதுதான் சமத்துவம் சாத்தியமாகும். ஒரு சாதாரண ஒரு அரசு ஊழியர் தன் கடமை ஆற்ற விட முடியாமல் அவரை சாதியை இழிவுபடுத்தி அவரை வந்து அலக்களித்ததும் அவரை கேவலப்படுத்தியதும் வன்கொடுமைக்குள்ளாக்கியதும் சாதாரண ஒரு செயல் அல்ல. ரெண்டாயிரம் ஆண்டு காலமாய் தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு தீண்டாமை கொடுமையை அரசியல் சாசனத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அற்புதமாக அதை முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் நடைமுறைக்கு வரவில்லை. ஒவ்வொரு சட்டத்திலேயும் போராடி போராடித்தான் சட்டத்தை பெறுகிறோம். ஆனால் சட்டம் அமலுக்கு வரும் என்று சொன்னால் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு பாப்பாலுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அமைப்புகள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, ஆதித்தமிழர் பேரவை, பெரியார் திராவிட விடுதலை கழகம் போன்றிருக்கிற அமைப்புகளும் ஒன்று கூடி தொடர்ந்து போராடினார்கள். ஆகவே அவர்களுக்கு நான் நன்றி கூற கடைப்பட்டிருக்கின்றேன். என்று கேட்டால் நேற்று முன்தினம் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முழக்கத்தை வைத்திருக்கக்கூடிய ஆவணத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் நடைமுறையிலே ஒரு மனிதன் ஒரு ஓட்டு ஒன்று உள்ளது, ஒரு மனிதன் ஒரு மதிப்பு என்பது எப்போது வரும் என்றால் சாதியம் ஒழிக்கப்பட்டால் தான் வரும். ஆகவே அதுக்காக போராட வேண்டிய கடமை அரசோடு சேர்ந்து நம்மை போன்றிருக்கிற அமைப்புகளுக்கு உண்டு. பாப்பால் அவர்களுக்கு இன்றைக்கும் நான் பார்க்கிறோம், அவர் குடியிருப்பதற்கு கூட சரியான வீடு கிடையாது, ஏகப்பட்ட கடன், அவர் மகனுக்கு வேலை கிடையாது. ஆகவே நாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம், அரசு பாப்பாளுடைய வழக்கை பொறுத்தவரையிலும் அவருக்கு குடியிருப்பதற்கு வீடு கட்டி தர வேண்டும், அவருடைய குடும்பத்திலே ஒருவருக்கு வேலை தர வேண்டும். இது போன்றிருக்கிற கொடுமைகள் நடக்காமல் இருப்பதற்கான உத்தரவாதத்தை நடைமுறையில் ஏற்படுத்த வேண்டும். யாருன்னு கேட்டால் காவல்துறை, அரசு அதிகாரிகள் இதை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். நம்முடைய மாண்புமிகு நீதிமன்றம் அவர்கள் இந்த தீர்ப்பிலே தண்டனையை குறைத்துக் கொடுப்பதற்கான காரணத்தை கூறியிருக்கிறார். என்னவென்றால், இன்றைக்கு இருக்கிற சூழல் ஒரு சுமூகமான சூழல் இருக்கிறது. பாப்பால் இப்பொழுது அதே பள்ளியிலே தான் சமத்துவ சமையலராக வேலை பார்த்து வருகிறார். அதை இன்று தடுக்கவில்லை. ஆகவே ஒரு சுமு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினால்தான் இந்த ஆறு பேருக்கும் இரண்டு ஆண்டுகள் ஐந்தாண்டு தர வேண்டும். ஆறு மாதத்திலிருந்து மினிமம் பனிஷ்மெண்ட் சொன்னால் ஆறு மாதம், மேக்சிமம் பனிஷ்மெண்ட் சொன்னால் ஐந்து ஆண்டுகள் கொடுக்க வேண்டும். ஆனால் ஐந்து ஆண்டுகள் கேட்டு நாங்கள் போராடினோம். அவருடைய கூற்றில் அவருடைய தீர்ப்பிலே கூறியிருக்கிறார், இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு சுமூகமான சூழ்நிலையிலே இவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே நாம் நம்மை பொறுத்தவரையிலும் அந்த தீண்டாமை கொடுமை இப்பொழுது தொடராமல் இருக்கலாம், ஆனால் நடந்திருக்கிற குற்றத்திற்கு உரியவை அல்ல. அந்த அடிப்படையிலே நாங்கள் பாப்பால் சார்பாக இந்த வழக்கை மேல்முறையீடு செய்வோம். இவர்களுக்கு ஆதரவாக உண்மையிலேயே நான் பாராட்ட வேண்டியது ஊடகங்கள் தான். அவர்களுக்கு அநீதி கிடைத்த போது ஊடகங்கள் அங்கு வந்து பார்த்து அதை உலகுக்கு அளித்த பின்புதான் வழக்கே பதிவு செய்யப்பட்டது. என்று கேட்டால் காவல்துறைக்கு முன்பே தெரியும், காவல்துறை தடுத்திருக்க வேண்டும். இந்த சட்டத்திலே பிரிவு நான்கு என்று இருக்கிறது, நெக்லெக்ட் ஆஃப் டியூட்டி என்ற முக்கியமான அம்சம் இருக்கிறது. எந்த ஒரு காவல்துறை அதிகாரியாவது அது தீண்டாமை கொடுமையினால் வழக்கு பதிவு செய்யாவிட்டால் ஆறு மாதம் தண்டிக்க முடியும். ஆனால் இந்த வழக்கிலே அவைகள் எல்லாம் நடைபெறவில்லை. ஆனால் ஊடகங்களுடைய ஒத்துழைப்பால் தான், சமூக போராளிகளுடைய ஒத்துழைப்பால் தான் இந்த அளவுக்காவது இந்த வழக்கை பதிவு செய்து இத்தனை ஆண்டு காலம் போராடி இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு வரவேற்கக்கூடிய தீர்ப்பாக இருந்தாலும் நிறைவான தீர்ப்பல்ல பாப்பாலை பொறுத்தவரை. இது ஒரு சமூக போராட்டம், அந்த போராட்டம் தொடரும்.